Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, லவ் அக்செப்ட் பண்ணக்கப்புறம் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்றத சொல்ல போகிறேன். பார்ட் ஒன்னில் வந்து எப்படிலாம் நாங்கள் மீட் பண்ணிக்கிட்டோம், எப்படி அக்செப்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்க் கொடுக்குறேன், வீடியோ மறக்காமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்ட் ஒன் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் பார்ட் டூ புரியும். லவ் அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே அக்செப்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணும்போது இவர் வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு சந்து மாதிரி இருக்கும். அந்த சந்தில் வந்து எனக்கு ஒரு பேப்பரில் அவரோட ஃபோன் நம்பர் வந்து எழுதி கொடுத்தாரு. அது எழுதி கொடுத்துட்டு என்னை கால் பண்ணு அப்படின்னு சொன்னார். ஆனால் என்னால் வந்து ஃபோன் இல்லை என்கிட்ட. நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்ல, அதனால் என்கிட்ட ஃபோன் இல்லை. கால் பண்ணுறேன்னு நானும் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து யோசித்தேன், என்னடா ஃபோன் இல்லையே எப்படிடா பண்ணுறது அப்படின்னு. அப்போல்லாம் வந்து ஒரு ரூபா காயின் தானே, அதனால் ஒரு ரூபா காயினில் போய் ஃபஸ்ட்டு பண்ணினேன். பண்ணி சொல்லிட்டேன். நான் வந்து ஒரு ரூபா காயினில் ஃபோன் பண்ணி நான் சொல்லிட்டேன், இப்படி வந்து என்கிட்ட ஃபோன் இல்லை, நான் வந்து ஒரு ரூபா காயினில் தான் பண்ணேன் அப்படின்னு. அப்புறம் வந்து அவர் அப்போல்லாம் இந்த நோக்கியா ஃபோன் மாதிரி இருக்குல்ல, சின்ன ஃபோனு, அது வந்து எனக்கு சிம்மு போட்டு ரெடி பண்ணி கொடுத்தாரு. அப்போ ரெடி பண்ணி கொடுத்துட்டு நான் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் மறைச்சி வச்சு பேசுவோம்ல, அந்த மாதிரி மறைச்சி வச்சு பேசிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் வெளியில் எப்போ அவுட்டிங் போனோம் அப்படின்னா, அப்புறம் ஃபோன் பேசிகிட்டே இருந்தோமா. ஃபோன் பேசிவிட்டு அப்போ வந்து ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கலாம், வெளியில் போகலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார் ஃபோனில். நானும் வந்து சரி போகலாம் அப்படின்னு, எங்கே போகலான்னு அப்புறம் முடிவு பண்ணோம். சென்னிமலை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் ஃப்ரெண்டாக இருந்தாங்கள்ல, அவங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். அங்கே போய் தெரியாத மாதிரி தான் நான் வந்து வண்டியில் போக முடியும். அங்கே போ முக்கில் வந்து சுடுகாடெலாம் இருக்குது, அதெல்லாம் தாண்டி ஒரு முள்ளாம்பரப்புன்னு ஒரு இடம், அந்த போர்டு மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து அவர் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பார். இந்த பொண்ணு வந்து அக்கா போங்கக்கா போங்க, அவள் தான் எனக்கு கூட வரைக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுவாள். அப்புறம் நாங்கள் சென்னிமலை போயிட்டு வர வரைக்குமே வந்து அமைதியாக தான் இருப்பேன். ஏன்னா எந்த ஆம்பளைங்கள்ட்டையுமே பேசினதே இல்லையா. அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆம்பளைங்கள்ட்ட பேசும்போது ஒரு மாதிரி தயக்கமாக இருக்கும்ல, நான் அதனால் யா பேசவே இல்லை அவர்கிட்ட கடைசி வரைக்குமே. அப்புறம் வி வந்துட்டு இறங்கிட்டு பாயின்னு சொல்லிவிட்டு நான் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்தேன். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு ஃபோனில் தான் கால் பண்ணி எனி டைம் ஃபோன்லேயே தான் பேசிகிட்டு இருப்போம். அதிகமாக வந்து ஃபோனில் தான் பேசுவோம். அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, ஒரு வாட்டி நம்ம மீட் பண்ணிட்டோம்னா மறுபடியும் வந்து ரெகுலராக மீட் பண்ணிகிட்டே இருக்கணும், அவுட்டிங் போகணும் அப்படின்னு நமக்கு தோணும்ல. அதே மாதிரியே எனக்கும் தோணுச்சு. எல்லா லவ்வர்ஸ்க்குமே அப்படி தான் தோணும், அதே மாதிரியே தான் எனக்கும் தோணுச்சு. அப்போ வந்து நாங்கள் வார வாரத்தில் ஒரு நாள், அப்போ சனிக்கிழமையில லீவ் விட்ருவாங்க, செகண்ட் சாட்டர்டே ஆனால் லீவ் விடுவாங்க. அப்போ வந்து லீவ் விடும்போது உடனே எனக்கு வந்து வெளியில் போகணும் அப்படின்னு தான் மைண்டில் எண்ணம். அப்போ வந்து உடனே இவருக்கு கால் பண்ணி நாளைக்கு எனக்கு லீவுன்னு வெள்ளிக்கிழமையே சாயந்தரம் திருட்டுத்தனமாக வீட்டில் ஒளிய வச்சுருக்கோம்ல, ஃபோன் எடுத்து நான் சொல்லிடுவேன். பாத்ரூம்கிட்ட போய் நின்று பேசிட்டு, எங்கன்னா எங்கள் அம்மா அப்பா இருப்பாங்க சாயந்தரம் நேரம், அதனால் பாத்ரூம்கிட்ட போயிட்டு ஃபோன் எடுத்துகிட்டு இப்போ அழுங்காப்புல ஒளிய வச்சுட்டு கொண்டு போய் பேசிட்டு மறுபடியும் வீட்டில் கொண்டு போய் அதே இடத்துலையே வச்சுருவேன். அப்புறம் அடுத்த நாள் வந்து வெளியில் போகலான்னு எங்கள் அம்மா அப்பா வேலைக்கு போயிடுவாங்க. காலையில் எட்டரை மணிக்கெலாம் வேலைக்கு போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் அப்புறம் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் நானும் நல்லா மேக்கப் பண்ணிட்டு போவேன். அப்புறம் மேக்கப்லாம் பண்ணிவிட்டு நான் வந்து அடுத்த நாள் ரெடி ஆயிடுவேன். எங்கள் அம்மா அப்பா வேலைக்கு கிளம்புனோன்னே அப்புறம் அவரோட போகலான்னு அவர் வந்து அங்கே வெயிட் பண்ணுவார். எங்கள் எங்கள் ஊருக்கு முன்னாடி வந்து சுடுகாடெலாம் இருக்குது. அதை தாண்டி ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் எப்போவுமே யாருமே வரமாட்டாங்களாம் அந்த இடத்துல. அதனால் அந்த இடத்துல அவர் வெயிட் பண்ணுவார். நானும் இங்கேருந்து வேக வேகமாக நடந்து போய் நான் வண்டியில் ஏறி உட்காந்துருவேன். உட்காந்தோடனே அப்புறம் அந்த அன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சென்னிமலை போனோம். அப்புறம் அந்த ஒரு வாரம் கழித்து சனிக்கிழமை வந்து படத்துக்கு போகலான்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போன மூவி நேம் வந்து கேடி பில்லா கில்லாடி ரங்கா, அந்த மூவிக்கு தான் போனோம். அப்புறம் மூவிக்கு வந்து போயிட்டு மத்தியானம் ஒன்றரை மணிக்கெலாம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா அம்மா அப்பா வேலைக்கு போயிட்டு வர்றதுங்களா நான் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நான் வந்தாச்சு. சரி, மத்தியானம் ஒன்றரை மணிலேருந்து நம்ம ஃப்ரீயாக தானே இருப்போம். அப்போ வந்து வீட்டுக்கு வந்துட்டு ஃபோன் பேசிகிட்டே தான் இருந்தேன். அப்போல்லாம் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சும்மா ஃபோன் பேசிகிட்டே தான் இருப்போம். என்ன பேசுவோன்னே தெரியாது. ஏன்னா லவ் பண்ணுற புதுசு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேசிக்கிட்டே இருப்போம். அப்புறம் வந்து பேசிகிட்டே இருக்கும்போது அது அப்புறம் அதுக்கு அடுத்த வாரம் வந்து மறுபடியும் வெளியில் போகலாம் அப்படின்னு தோணுச்சு. அப்படியே வார வாரம் லீவு வரும்போது வெளியில் போயிட்டு வந்துகிட்டே இருந்தோம். அப்புறம் வந்து டைம் அதிகமாக அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றதுனால காலையில் வந்து சென்னிமலை போயிட்டு மத்தியானம் மூவிக்கு போயிட்டு அப்புறம் சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடுவேன். வீட்டுக்கு தெரியாமல் ஃபோன் வச்சுருப்பேன். அதை வச்சு அப்புறம் அம்மா மறுபடியும் சாயந்தரம் வந்துட்டு எங்கேயாவது போனாங்க அப்படின்னா எடுத்து ஃபோன் பேசிட்டு மறுபடியும் அங்கேயே எடுத்து ஒளிய வச்சுருவேன். அப்புறம் வந்து நான் டென்த்து படிக்கும் போது வந்து வீட்டில் மாட்டிக்கிட்டேன் ஃபோன் வச்சு பேச. எயித்து படிக்கும் போது அக்செப்ட் பண்ணி ஒரு வருஷம் நல்லா போச்சு. அப்புறம் பத்தாவது படிக்கும் போது பாதியிலேயே மாட்டிக்கிட்டேன். ஒன்றரை வருஷம் நல்லா போச்சு. அப்புறம் மாட்டிக்கிட்டேன் பத்தாவது பாதியில். மாட்டினதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து கேட்டாங்க என்கிட்ட, இந்த மாதிரி ஊருக்குள்ளே யாரோ ஒரு பையனோட நீ பழகிட்டு இருக்கியாம்மா, வண்டியில் போகிறியாம்மா வரையாம்மா, யார் அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டாங்க. நான் வந்து இல்லைம்மா அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னேன். ரெண்டு மூணு வாட்டி கேட்டாங்க, இல்லை இல்லைன்னு சொன்னேன். வீட்டில் யார்கிட்டையுமே எங்கள் அம்மா சொல்லலை, என்கிட்ட தான் டேரெக்டாக கேட்டாங்க. வீட்டில் போயிட்டு இவ இந்த மாதிரி பண்ணுறா அப்படின்னு யார்கிட்டையும் சொல்லலை, என்கிட்ட தான் டேரெக்டாக கேட்டாங்க. கேட்டோன்னே இல்லை அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்புறம் மறுபடியும் ஒரு அஞ்சாறு வாட்டி வலுக்கட்டாயமாக கேட்கும்போது ஆமாம்மா பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அப்புறம் யார் என்ன ஏதுன்னு தெளிவாக கேட்டாங்க. நான் இப்படி எல்லாமே சொன்னேன். அவங்க வீடு இங்கே இருக்குது. அவங்க உடனே எங்கள் அம்மா வந்து ஊருக்குள்ளே அவங்கள பற்றிலாம் விசாரிச்சுட்டு கொஞ்சம் அவங்களும் வந்து நா நார்மல் மிடில் ஃபேமிலி தான். அதனால் வந்து அவங்க எங்கள் அம்மாவுக்கு வந்து யாருக்காக இருந்தாலுமே பிள்ளைய வந்து நல்லா பெரிய இடத்துல கட்டி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும்ல, அதே மாதிரி தான் எங்கள் அம்மாவுக்கும் இருந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு வந்து அப்புறம் அவங்க ஃபேமிலி கொஞ்சம் மிடில் ஃபேமிலின்றதுனால காசு சொத்து இந்த மாதிரி இல்லாததுனால அவங்களுக்கு வந்து ஓகே இல்லை, மனசுக்கு வந்து ஒத்து வரல. அதனால் அவங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. வேண்டாம்மா, அவங்களோட பேசாத, விட்டுரு, உன் வாழ்க்கை வந்து பின்னாடி நல்லா இருக்கணும் அப்படின்னா நீ பேசாத அப்படின்ற மாதிரி அம்மா சொன்னாங்க. நான் வந்து அதை மீறியுமே ரொம்ப நாள் ஒம்பது வருஷமாக நான் வந்து காதலிச்சேன். அப்புறம் ரொம்ப எதனாலன்னா நான் அவரை வந்து ரொம்ப லவ் பண்ணிட்டேன். அவரும் அதே மாதிரி தான் என்னை ரொம்ப லவ் பண்ணார். ஒம்பது வருஷம் லவ் பண்ணிவிட்டு அப்புறம் கடைசியாக வந்து எனக்கு எங்கள் அம்மா இந்த ஊர்லேருந்து காலி பண்ணிவிட்டு, நான் பதினொன்றாவது படிக்கும்போது காலி பண்ணிவிட்டு அந்த பத்தாவது ப பத்தாவது பாதியிலே மாட்டிட்டேன். மாட்டிட்டு அப்புறம் அந்த பத்தாவது முடிக்கணும், ஏன்னா மெயின் எக்ஸாமில் எழுதுவோம்ல, அதனால் பத்தாவதுல எக்ஸாம் எழுதி முடித்தோடனே நாங்கள் வந்து பதினொன்றாவது ஜாயின் பண்ணோன்னவே காலி பண்ணிட்டோம் அந்த ஊர்லேருந்து. ஏன்னா அப்போ தான் என் புள்ள வந்து இங்கே இந்த பையனை மறந்து போவா அப்படின்றதுனால காலி பண்ணிட்டோம். காலி பண்ணிவிட்டு நாங்கள் ஈரோடு வந்துட்டோம். அங்கே போய் வாடகைக்கு இங்கே எங்கள் சொந்த வீட்டை காலி பண்ணிவிட்டு ஈரோடு போயிட்டோம். அப்புறம் அங்கே போயிட்டும் நான் வந்து என்னால் மறக்க முடியல. அப்போ நம்ம லவ்லாம் பண்ணிவிட்டு வெளியிலலாம் சுற்றிட்டு நம்மளால் மறக்க முடியாதுல்ல, அதனால் நான் மறக்காமல் ஃபோன் வச்சுருந்தேன்ல அவர் கொடுத்த ஃபோனு, அதனால் அதில் வந்து ஃபோன் பண்ணி நாங்கள் வந்து இங்கே வந்துட்டோம் இப்படி இருக்குன்னு சொல்லி நான் ஃபோன் மறுபடியும் பேசிவிட்டு மறுபடியும் அதே மாதிரியே வெளியில் போக ஆரம்பிச்சிட்டேன். வெளியில் நல்லா ஊர் சுற்றிட்டு அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். மறுபடியும் மறுபடியும் வந்து டுவெல்த்து படிக்கும்போது நல்லா மாட்டிக்கிட்டேன். மறுபடியுமே நீ இன்னும் லவ் தான் பண்ணிகிட்ருக்கிறியா அப்படின்னு வந்து எங்கள் அம்மா என்னை கேட்டாங்க. இல்லைம்மா என்னால் மறக்க முடியல அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறேன், நீ வந்து என் பேச்சை கேட்காம நீ மறுபடியும் மறுபடியும் பண்ணிகிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி வீட்டில் அப்பாட்டையும் சொல்லிட்டாங்க, அண்ணாட்டையும் சொல்லிட்டாங்க. ரெண்டு பேருமே கண்டிஷன் பண்ணாங்க. நான் வந்து கேட்கவே கிடையாது. அப்புறம் வந்து அப்படியே நார்மலாக விட்டுட்டாங்க. நான் வந்து சரிம்மா இனிமேல் பண்ணலை அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். அப்புறம் நார்மலாக விட்டுட்டாங்க அவங்களும், சரி பண்ண மாட்டா அப்படின்னு நம்பினாங்க. அப்புறம் வந்து காலேஜ் படிக்கும்போது நான் வந்து நல்லா ஊர் சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். காலேஜ்லாம் ரொம்பவே நமக்கு அதுவும் இல்லாமல் கலர் ட்ரெஸ்ஸாக வேறு போயிடுச்சா. ஸ்கூல் படிக்கும்போதுனா யூனிஃபார்மு, நம்ம வந்து லீவு நாளில் மட்டும்தான் போக முடியும், கலர் ட்ரெஸ் போட்டு வெளியில் போக முடியும். காலேஜ் படிக்கும்போது எப்போ வேணால் கட்டடிச்சிட்டு போகலாம்ல, அதனால் நான் வந்து கலர் ட்ரெஸ் தானே போட்டிருப்போம், அதனால் எப்போ வேணால் நான் பொழுதுக்கு கட்டடிச்சிட்டு வெளியில் போய்க்கிட்டே இருப்பேன் அவரோட. அவரும் வந்து எப்போ கூப்பிட்டாலும் கால் பண்ணி கூப்பிட்டா வெளியில் போகிறதுனா வந்துடுவார். நல்லா மூவி போவோம், சாப்பிடுவோம், வெளியில் போய் மகாராஜா தேட்ரு ஈரோட்டில் இருக்குது அங்கே போவோம், ஆனூர் தேட்ரு போவோம். நல்லா எல்லா மூவியுமே எப்போ புதுசாக ரிலீஸ் ஆகிற மூவி எல்லாமே பார்த்துருவோம். பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் வந்து நான் மத்தியானம் ஹோட்டலில் ஏதாவது பசிக்குதுன்னா சாப்பிட்டு பஞ்சாபியில் பஞ்சாபியில் தான் சாப்பிடுவோம். அப்போல்லாம் வந்து ஏழ்நூறு எட்நூறுரூவா பக்கம் பில்லே வந்துடும். நல்லா சாப்பிட்டு என் ஹஸ்பண்டும் வந்து அப்போ ஃபைனான்ஸில் இருந்தார் ஒர்க்கில், அதனால் நல்லா செலவு பண்ணிவிட்டு, ஏன்னா சிங்கிளாக தானே இருக்கார், மேரேஜ்லாம் ஆகலைல, அதனால் நல்லா ஜாலியாக சுற்றிட்டு அப்போ வந்து அவர் புல்லட் வச்சுருந்தார். புல்லட்டில் வந்து போயிட்டு போயிட்டு வருவோம்.
அப்புறம் காலேஜ் காலையில் செமஸ்ட்ரு ஃபஸ்ட்டு செமஸ்டர்லாம் ஃபுல்லாக வந்து கூட்டிகிட்டு போவார். காலையிலையும் கொண்டு வந்து காலேஜில் விடுவார். காலேஜு முடிச்சுட்டு மத்தியானம் எக்ஸாம் செமஸ்டர் முடிச்சுட்டு மத்தியானம் கூப்பிட்டு கால் பண்ணி கூப்பிட்டேன்னா நான் இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் வா அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் நான் வெளியில் வந்து அப்புறம் நாங்கள் மறுபடியும் ம மத்தியானம் எக்ஸாம் முடிஞ்சோன்னே போய் பஞ்சாபியில் சாப்பிட்டு என்னை கொண்டு போய் வீட்டில் ட்ராப் பண்ணிடுவார். வெளியில் தான் ட்ராப் பண்ணுவார். ட்ராப் பண்ணிவிட்டு அப்புறம் நான் கிளம்பிடுவேன், அவர் பாட்டுக்கு அவர். அப்போல்லாம் வந்து அப்பாவே எனக்கு ஃபோன் வாங்கி கொடுத்துட்டாரு. ஏன்னா நான் தான் லவ் பண்ணலை அப்படின்ற மாதிரி எங்கள் வீட்டில் நான் சொல்லிட்டேன். அதனால் அப்படி சொல்லங்காட்டி ஃபோன் வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. நமக்கு சகஜமாக போச்சா ஃபோன் வாங்கி கொடுத்தோன்னே. சும்மாவே நம்ம மறைச்சி மறைச்சி வச்சு ஃபோன் பேசுவோம். இன்னும் ஃபோன் வேறு வீட்டிலேயே வாங்கி கொடுத்துட்டாங்க. நல்லா வாட்ஸ்அப்பில் நல்லா டெக்ஸ்ட் பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணிவிட்டு எல்லாமே பண்ணிவிட்டு ஜாலியாக அப்படியே நல்லா சுற்றிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் காலேஜ் ஃபைனல் இயர் வரும்போது எனக்கு வந்து கொரோனா வந்துருச்சுல்ல. அப்போ அந்த டைம் காலேஜ் ஃபைனல் இயர் மூணாவது வருஷம் படிக்கும்போது கொரோனா வந்துருச்சு. கொரோனா வரவும் இவர் வந்து கொஞ்சம் அந்த ஃபோன் பேசுகிறது இதெல்லாம் நம்ம வந்து ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு லவ் பண்ணி, நம்ம என்னடா பேசுகிறது. அப்புறம் கடைசி வருஷம் ரொம்பவே நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்போம் அதிகம். ஃபோனில் பேசிக்காமல் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நானும் சண்டை போடுவேன். அவரும் வந்து என் ஃபோ அவரும் சண்டை போடுவார். எதுக்கு சண்டை வருதுன்னே தெரியாது, சண்டை வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா எட்டு வருஷம் வந்து நல்லா ஃபோனில் பேசி வெளியில் ஊர் சுற்றியாச்சு. அதனால் ஒம்போதாவது வருஷம் வந்து கொஞ்சம் சண்டையெல்லாம் வர்றதுனால நானும் பயந்துட்டு இந்த கொரோனா கடைசி செமஸ்டர் வந்து நான் வீட்டில் இருந்து தான் காலேஜில் வந்து எழுதுகிற மாதிரி இருந்தது. வீட்டில் இருந்தே எக்ஸாம் எழுதுகிற மாதிரி செமஸ்ட்ரு. அப்போ எழுதும்போது அப்போ வீட்டில் எழுதிட்டுருக்கேன் எக்ஸாம், ரெண்டு எக்ஸாம் எழுதிட்டேன். மீதி வந்து எக்ஸாம் இருக்குது. இடையில கேப் விட்டு கேப் விட்டு தானே ஒவ்வொரு எக்ஸாம் வரும். பத்து நாள் அஞ்சு நாள்னு கேப் விட்டு தானே வரும். அப்படி கேப் விடும்போது இவர் வந்து இந்த கேப்லாம் கால் பண்ணும்போது அவரெல்லாம் எடுக்கவே மாட்டார், ஃபோனை எடுக்கவே மாட்டார், அவாய்ட் பண்ணுவார். அந்த மாதிரிலாம் இருக்குங்காட்டி இவர் வந்து ஜோ மூவியில் பார்த்துருக்கீங்கள, அந்த மாதிரி எப்படி நம்ம வந்து டிஸ்டன்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார்ல ஹீரோ, அந்த மாதிரி இவரும் வந்து டிஸ்டன்ஸ் வேணும், நம்ம அதிகம் வந்து என்ன தான் பேசுகிறது அப்படின்ற மாதிரி பேசுவார். அப்புறம் வந்து எனக்கும் ஒரு மாதிரி மனசில் தப்பாக பட்டுச்சு, என்னடா இது இப்படி அவாய்ட் பண்ணுறாரே, இத்தனை வருஷம் காதலிச்சுட்டு ஏமாத்துறாரா அப்படின்னு எனக்கு ஒரு. ஆனால் அவர் ஏமாற்ற கிடையாது, என்ன பேசுகிறது எல்லாமே பேசியாச்சு, என்ன பேசுகிறது, அதனால் அவர் வந்து ஃபோனை அவாய்ட் பண்ணுவார் பேசாமல். ஆனால் டெய்லியும் ஒரு வாட்டி கூப்பிட்டு சாப்பிட்டியா என்ன ஏதுன்னு அதை மட்டும் கேட்டுட்டு காலையில் மத்தியானம் கேட்டுட்டு வச்சுருவார். வச்சுட்டு அப்புறம் எனக்கும் தோணுச்சுன்னு சரி நம்ம இப்படியே ஏமாற்றுவாராட்ருக்கு அப்படின்ட்டு நானும் கிளம்பி ஒரு நாள் வந்து பஸ்ஸெல்லாம் எங்கேயுமே வரவே இல்லை. ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் வந்து நான் நின்றுட்டேன். என்னடா நம்ம வந்து கிளம்பி எங்கேயாவது போயிடலாம், எனக்கு வந்து மைண்ட் ப்ரெஷர் ஆயிடுச்சு, அதனால் நம்ம எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு நான் பஸ் ஸ்டாண்ட் நான் பாட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் எங்கேயாவது போகலான்னு அப்புறம் அங்கே வந்தோடனே வீட்டில் வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்துட்டேன் நான். நான் எங்கேயோ போகிறேன், என்னைய வந்து வீட்லேயும் அவரை லவ் பண்ணாதன்னு சொல்கிறீங்க, இவரும் வந்து என்னை அவாய்ட் பண்ணுறாரு அப்படின்னு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் இவர் வந்து எனக்கு விடாமல் கால் பண்ணுறாரு. எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லோரும் கால் பண்ணுறாங்க, எங்கள் அண்ணாவும் கால் பண்ணுறான். அப்புறம் வந்து நான் நான் எங்கேயோ போகிறேன்னு இவர்கிட்ட இவரோட ஃபோன் மட்டும் அட்டன் பண்ணி, நான் எங்கேயோ போகிறேன், நீங்கள் தான் என்னை அவாய்ட் பண்ணுறீங்கல்ல, நான் அவாய்ட் பண்ணவே இல்லையே உன்னைய, நான் உன்னை கால் தான் அதிகம் பேச வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி இவர் சொன்னார். அவர் வந்து நம்ம அதிகம் நம்ம பேசிட்டோம், நம்ம என்ன பேசுறது, இன்னும் ஒரு ஒரு வருஷம் வெயிட் பண்ணி நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். நான் வந்து அதுக்குள்ளே வெயிட் பண்ணாமல் அவசரப்பட்டு அங்கேருந்து வந்துட்டேன். அப்புறம் இவர் வந்து வண்டியில் ஏறுன்னு சொல்லி என்னை கண் எங்கே இருக்கிறேன்னு சொல்லி அவர் எப்படியோ ஒன்று கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் நான் சொல்லவே கிடையாது. பஸ் ஸ்டாண்டில் வந்து எப்படி இருந்தாலும் இவ அங்கே தான் இருப்பான்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டில் ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் வந்து என்னை கண்டுபிடிச்சி என்கிட்ட முன்னாடி வந்து நின்று வண்டியில் ஏறு அப்படின்னு சொன்னார். நான் வந்து வண்டியில் ஏறிட்டு அப்புறம் அவர் கூடவே உட்காந்து அவர் எங்கே போகிறாரோ அங்கே எங்கள் வீட்டில் வந்து நிப்பாட்டினார் வெளியில். நீ இறங்கி வீட்டுக்குள்ளே போ, நம்ம வந்து வீட்டில் பேசி மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். எங்கள் அம்மா அப்பாட்ட பேசி மேரேஜ் பண்ணிக்கலாம். நான் வந்து இல்லை, நான் இறங்குனா என்னை இறங்கி போக சொன்னீங்கன்னா நான் செத்து போயிடுவேன், நான் வந்து இருக்க இங்கே இருக்க மாட்டேன், நீங்கள் என்னை கூட்டி இறக்கி இறங்க சொன்னீங்கன்னா நான் வந்து செத்து போயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்புறம் வந்து இவர் பயந்துட்டு சரி செத்து போயிட்டான்னா என்ன பண்ணுறதுன்னு அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டார். அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அப்புறம் வந்து வீட்டில் எல்லாம் பேசி நான் வந்து அங்கே இங்கேயும் வந்து என்னை உங்கள் வீட்டில் இருமா, வீட்டில் வந்து நாங்கள் பேசி கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் வந்து இல்லைங்க, நான் வந்து போக மாட்டேன், நான் வந்து இவரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து அப்புறம் வீட்டில் எல்லாம் இங்கே மட்டும் சம்மதத்தோடு எல்லாருமே வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இவங்க என்னோடய ஹஸ்பண்டோட ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் பேசி எல்லா எல்லாத்தையும் கூப்பிட்டு தான் இங்கே வந்து கல்யாணம் பண்ணோம். அப்போ வந்து கொரோனா, வெளியிலேருந்து யாருமே வர முடியாது. இங்கே பக்கத்தில் எங்கள் ஊருக்குள்ளே இருக்க கோயிலில் வந்து மேரேஜ் பண்ணி பக்கத்துலயே வந்து மண்டபத்துலேயே மண்டபத்துலேயே சாப்பாடு போட்டோம். வந்து மேரேஜு மேரேஜ் ஆயிடுச்சு. கல்யாணம் என்னதான் இருந்தாலும் நம்ம ஒம்பது வருஷமாக லவ் பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டு மேரேஜ் ஆகும்போது நமக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும்ல. என்னதான் இருந்தாலும் மனசுக்குள்ளே வந்து எங்கள் அம்மா அப்பா வரல கல்யாணத்துக்கு அப்படின்னு எனக்கு அது ஒரு வருத்தமாக இருந்தது. இருந்தாலும் எனக்கு பிடிச்சவங்கள வந்து நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அப்புறம் ஒரு மாதம் கழித்து எங்கள் அம்மா அப்பா என்கிட்ட பேசிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் என்னென்னலாம் நடந்துச்சு, எப்படிலாம் நான் ஹாப்பியாக இருந்தேன் அப்படின்றத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காம பார்ட் ஒன்னில் வந்து என்னோடய லவ் எப்படி அக்செப்ட் பண்ணேன் அப்படின்ற அந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் ஆகும். பாய்.